வீட்டில் பயன்படுத்தும் மிக்ஸி ஜார் அழுக்கு பிடிச்சிருக்கா? 5 நிமிஷத்தில் புதுசுபோல மின்னும் அதிசயம். அன்றாடம் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய பொருளில் இந்த மிக்சியும் ஒன்று. மிக்சியை நாம் துடைத்து சுத்தமாக வைத்திருப்போம். ஆனால் யாரும் மிக்ஸி ஜாரை அக்கறையோடு சுத்தம் செய்வது கிடையாது. உங்கள் வீட்டு மிக்ஸி ஜாருக்கு உள்ளேயும் ஜாருக்கு அடியிலும் எவ்வளவு அழுக்கு இருக்கிறது என்பதை இந்த முறையில் சுத்தம் செய்து பார்த்தால் உங்களால் அந்த அசுத்தத்தை கண்டுபிடிக்க முடியும். மிக்ஸி ஜாரை எப்படி சுத்தம் செய்வது என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். முதலில் உங்களது மிக்ஸி ஜாரை உள்பக்கம் எப்படி சுத்தம் செய்வது என்று பார்த்துவிடலாம். மிக்ஸி ஜார் உள்ளே வெறும் தண்ணீரை ஊற்றிக்கொள்ள வேண்டும். அந்த தண்ணீரில் கல் உப்பு 1 டேபிள் ஸ்பூன் அளவு போட வேண்டும். அடுத்தபடியாக பாத்திரம் தேய்க்கும் லிக்விட் அல்லது சோப்பை இந்த தண்ணீரில் கரைத்து விட வேண்டும். அதன் பின்பு மிக்ஸி ஜாரை மிக்சியில் வைத்து 2 ஓட்டு ஓட்டினால் போதும். உங்களது மிக்சி பளபளப்பாகவும் மாறும். உங்கள் மிக்சியின் பிளேடின் இடுக்குகளில் உள்ள அழுக்கு மொத்தமாக வெளியேறி இருக்கும். அதே சமயம் மிக்சி பிளேடும் ஷார்ப்பாக இருக்கும். அதன் பின்பு உள்ளே இருக்கும் அழுக்கு தண்ணீரை கீழே ஊற்றிவிட்டு சாதாரணமாக பாத்திரம் தேய்க்கும் சோப்பு போட்டு தேய்த்து சுத்தம் செய்து விடுங்கள். மிக்ஸி ஜாரை சிலர் அசைவ உணவு சமைப்பதற்கு சில அசைவ பொருட்களை ஜாரில் உள்ளே போட்டு அரைப்பார்கள். அப்போது மிக்சியில் பிடித்திருக்கும் அசைவ வாடை எளிதில் நீங்காது. இதற்கு ஒரு சூப்பர் டிப்ஸ் உள்ளது. மிக்ஸி ஜாருக்கு உள்ளே 1 ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவை போட வேண்டும். அதன் பின்பு 1/4 கப் அளவு தண்ணீரை விட்டு மிக்சியை ஒரு முறை ஓடவிட்டீர்கள் என்றால் அசைவ வாடை முழுவதும் நீங்கிவிடும். மிக்ஸி ஜாருக்கு அடிப்பக்கமும் நாம் அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டும். அதாவது மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது 3 மாதத்திற்கு ஒரு முறையாவது மிக்சியின் அடிபாகத்தை சுத்தம் செய்வது மிகவும் நல்லது. ஒரு சிறிய கிண்ணத்தில் எலுமிச்சை பழச்சாற்றுடன் பேக்கிங் சோடாவை சேர்த்து நன்றாக கலந்து கொள்ளுங்கள். நம் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தும் ஆப்ப சோடா மாவுதான் இது. மிக்சியை கவிழ்த்து வைத்துவிட்டு இந்த கலவையை மிக்சியின் அடிபாகத்தில் முழுவதிலும் நன்றாக தடவிவிட வேண்டும். பழைய பல் தேய்க்கும் பிரஷை வைத்து இடுக்குகளிலும் தடவிக்கொள்ளுங்கள். அதன் பின்பு இதனை 10 நிமிடங்கள் நன்றாக ஊறிய பின்பு அந்த பிரஷ் வைத்து நன்றாக தேய்த்து கழுவி எடுத்தால் உள்ளே இருக்கும் பிசுபிசுப்புகள் வெளிவர தொடங்கும். பல் துலக்கும் பேஸ்டையும் பாத்திரம் தேய்க்கும் லிக்விடையும் ஒன்றாக கலந்து இதனுள்ளே தடவி நன்றாக தேய்த்து சுத்தம் செய்து விடுங்கள். மிச்ச மீதி இருக்கும் அழுக்கும் பிசுபிசுப்பும் திரண்டு வெளியேறிவிடும். இப்போது மிக்ஸி ஜாரை மொத்தமாக கழுவி துடைத்து வெயிலில் உலர வைத்தால் போதும். உங்கள் வீட்டு மிக்ஸி ஜார் பளபளப்பாகிவிடும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மிக்ஸி ஜாரை ரெகுலராக யூஸ் பண்ணும் போது அந்த மிக்ஸி ஜாரோட பிளேடு வந்து சில டைம் தேஞ்சு போயிடும். அந்த டைமில் என்ன பண்ணலான்னா, கொஞ்சமாக ராக் சால்ட் எடுத்து நீங்கள் அதை அதில் போட்டுட்டு ஜாரில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது சால்ட்டாக மாறுற அளவுக்கு வந்து கிரைண்ட் பண்ணிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் மிக்ஸி ஜார் வந்து அதோட இதில் ஷார்ப்னஸ் ஆகிடும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.